நம்ம சாப்பிட்ற பெரும்பான்மையான அரிசி வகைகள் வந்து மூணு மாசத்துல விளையிற நெல்லுல இருந்து கிடைக்கிறது தான். இப்போ வந்து அந்த மூணு மாசத்துல விளையிறதுனால நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை. நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், இல்லை நார்ச்சத்தாக இருக்கட்டும், இது ரெண்டுமே கிடைக்கிறதில்ல. இது ரெண்டுமே இருந்தால் தான் நம்மளால் நோய் இல்லாத ஒரு வாழ்வு வாழ முடியும். நெல் வகைகள் நம்ம சாப்பிட்ற அரிசி எல்லாமே ஆறு மாதத்துக்கு மேலே விளையணும். அதாவது ஆறு மாதத்துலேருந்து நூற்றி இருபது நாளைக்குள்ளே விளைஞ்சாதான் அது முழுமையான சத்துக்கள் நிறைந்த ஒரு அரிசி. ஆனால் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் சாப்பிட்ற எல்லாமே அப்படி இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற பெரும்பான்மையான அரிசி வகைகள் வந்து மூணு மாசத்துல விளையிற நெல்லுல இருந்து கிடைக்கிறது தான். இப்போ வந்து அந்த மூணு மாசத்துல விளையிறதுனால நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கிறது இல்லை. நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கட்டும், இல்லை நார்ச்சத்தா இருக்கட்டும், இது ரெண்டுமே கிடைக்கிறது இல்லை. இது ரெண்டுமே இருந்தாதான் நம்மளால நோய் இல்லாத ஒரு வாழ்வு வாழ முடியும். பட் அது ரெண்டுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் அதாவது காஸ்ட் வைஸ் பார்க்க வேணாம். நம்ம வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அசால்ட்டாக கொடுத்துட்டு மாத்திரையை வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு வா போட்டு முழுங்கிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் ஒரு நூறுரூபா ஒரு அரிசி சொன்னாங்கன்னா என்ன அந்த கடையில் நாற்பது ரூபாய்க்கு தராங்க, நீங்கள் நூறுரூபா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணுறோம். ஏன்னா நம்மளை அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. எந்தெந்த விஷயத்துக்கு வந்து நம்ம கொஸ்டின் பண்ணணும், எந்தெந்த விஷயத்துக்கு கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு நல்லா கார்ப்பரேட் தெரிஞ்சு நம்மளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதனால ஆரோக்கியமான உணவை வந்து உண்ணுங்க. எனக்கு வந்து இது சம்பந்தமாக நீங்கள் எதுனாலும் கேளுங்க. நான் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வந்து நான் காஸ்மெட்டிக்ஸ் பற்றி ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக சொல்லியிருந்தேன். ஆரோக்கியமான உணவு நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போல் நம்மளுடைய உடம்புல ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய தோல் தான். அந்த தோலை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்றது தான். இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து மேக்கப் போடாத யாரும் இல்லை. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே லிப்ஸ்டிக் வேணும், ஷாம்பு. அதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து சீயக்கா அரப்புன்னு போட்டு குளித்தோம். இன்னைக்கு யாருமே அதுக்கு போகிறதில்ல. அதை இன்னைக்கு ஷாம்பு வடிவாக பண்ணி எல்லாரும், ஏன்னா நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்மளே இம்ப்ளிமெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து இதில் சல்ஃபேட் பாரஃபின் இல்லாமல் இயற்கையான முறையில் கிடைக்கிற ஹெர்பல்ஸு, ஃப்ளவர்ஸு இந்த மாதிரியான பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து காஸ்மெட்டிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பண்ணுற காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் ப்ராடக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன சொல்லணும்னா ஒரு தண்ணி இருக்குது அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம குழாயில் வர தண்ணிக்கும் மழையிலேருந்து டைரெக்டாக பிடிக்கிற தண்ணிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதோட பிஹெச் வேல் வேரியேஷன் பற்றி மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த மாதிரி டைரெக்டாக கிடைக்கிற மழை தண்ணியை தான் நம்ம வந்து டிஎம் வாட்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது டிஸ்மினரலைஸ்டு வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டருக்கு வந்து பிஹெச் லெவல் வந்து நியூட்ரல். நீங்கள் என்னவா அதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அதுவாக மாறும். அது ஒரு மேஜிக். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு பூ ஒரு பூவில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதோட பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, அந்த டைரெக்டாக வர மழை தண்ணிலாம் அந்த பூவை போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு குடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெனிஃபிட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் டிஎம் வாட்டரோட ஸ்பெஷல். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம லைவாக தான் கொடுக்குறோம். இப்போ வந்து எசன்ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஹைபிஸ்கஸில் ஷாம்பு பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸோட அந்த பெட்டல்ஸை அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு தான் நம்ம வந்து ஷாம்பு பண்ண போகிறோம். அதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பவுடர்லேருந்து லிப்ஸ்டிக்கு, லிப் பாமு, நம்ம கண்ணுக்கிடுற மைய, இது எல்லாமே நம்ம வந்து நேச்சராக வந்து ரெடி பண்ணுறோம். இதில் வந்து இந்த ஃபோமிங், அதாவது நுரை இல்லாத ஸ்டிக்கினஸ், அந்த கொல கொழப்பு இல்லாத ஆயில் வடிவாகவும் நமக்கு லிப் பாம், லிப்ஸ்டிக்கு இந்த மாதிரியான ஐட்டம் பவுடர் பேஸில் கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து நம்ம வித்தவுட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சர் ப்ராடக்ட்டு, உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் எந்த ப்ராடக்ட்டும் இல்லாத லைவ் ப்ராடக்ட் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த shampoo, face wash, gel, cream items இதிலெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு க்ரீம் அப்படின்னா ஒரு லெவல் இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது என்னென்னா இதில் சல்ஃபேட் பாரஃபின் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா கேன்சர் செல்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது வந்து இந்த சல்ஃபேட் பாரஃபின் தான். அது ரெண்டும் வந்து நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்லையும் யூஸ் பண்ண மாட்டோம். அது இல்லாமல் நம்ம வார்ம் கெமிக்கல்ஸ் வச்சுட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறோம் மெயினாக. ஏன்னா இப்போ ஒரு செம்பருத்தி பூவை கொதிக்க வச்சு நம்ம சும்மா வச்சுருந்தோம்னா அது ஒரு ஒன் வீக்லேயே வந்து ஃபங்கஸ் வந்து கிரியேட் ஆயிரும். அந்த ஃபங்கஸ் வராமல் இருக்கிறச்ச ஹண்ட்ரட் எம்எல்க்கு இவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான் யூஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு ரேஷியோ இருக்குது. அந்த ரேஷியோ படி நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே ஆனால் முடிச்சிடணும். ஃபோர் டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரியான ரேஞ்சில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணி நம்ம காஸ்மெட்டிக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் நம்ம என்னென்னலாம் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு யூஸ் பண்ணுற ஆயிலேருந்து, சீரம்லேருந்து, நம்ம கண்ணுக்கிடுற மை, காஜல். காஜல்லாம் பார்த்தோன்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கரிசலாங்கண்ணியை வந்து நம்ம நல்லா தண்ணி போடாமல் அரைச்சிட்டு காட்டன் துணியில் புழிஞ்சி அது கூட நம்ம விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த ஆஷ் வந்து கலெக்ட் பண்ணிடணும். அந்த ஆஷை கலெக்ட் பண்ணி அதன் பிறகு நம்ம வந்து வெறும் ஆயில்ஸ் தான், அந்த ஆயில்ஸில் வந்து நம்ம plant based oils, plant based butters மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் அந்த கரிசலாங்கண்ணியில் காஜலாக இருக்கட்டும், ஐலைனராக இருக்கட்டும், ஐப்ரோஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம லைவாக ஹெர்பல்ஸ்லேருந்து தான் பண்ணுறோம். இதை மாதிரி பண்ணுறச்ச பார்த்தீங்கன்னா நமக்கு கண்களுக்கு நல்லா குளிர்ச்சி கிடைக்கும். கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இந்த ப்ராடக்டை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுற ஜென்ஸ் முத கொண்டு என்னோட ஷாப்பில் வந்து வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கண்ணுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு அந்த மையை நீங்கள் இட்டுட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே உங்களால் வந்து அதை நல்லா ரியலைஸ் பண்ண முடியும். கண்ணில் இட்டுட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே அந்த கூலிங்னஸ் தெரியும். நான் வந்து விஐடி காலேஜில் நான் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்றதுக்காகலாம் சொல்லலை. நான் ஜஸ்ட்டு விஐடி காலேஜில் வந்து நம்ம மகளிர் குழு மூலயமா ஸ்டால்ஸ் போய் போடுறேன். அவங்க வந்து ரொம்ப டவுட்டாக தான் கேட்டாங்க. நான் நீங்கள் வேணால் வச்சு பாருங்கன்னு சொல்லி ஒரு டெஸ்டர் கொடுத்தேன். அந்த மையை இட்டுட்டு அவங்க ஜஸ்ட்டு கிளாஸ் ரூம் போயிட்டு கிளாஸை முடிச்சுட்டு அகைன் அவங்க ஒரு பத்து டீச்சரை கூட்டு வந்து பத்து பே இருந்த பத்து பேக்கையும் வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போ ரெகுலராக இப்போ இது இது வந்து ஜஸ்ட்டு நமக்கு இதெல்லாம் ஒரு இதுதான். இப்போ வந்து விஐடியில் போயிட்டு நம்ம மகளிர் குழு மூலயமா ஸ்டால் போட்டு இப்போ எனக்கு அந்த ஒரு நாளோட அந்த பிஸ்னஸ் வந்து முடியல. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கொரியரில் வந்து நான் அனுப்பிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், டீச்சர்ஸுங்களாக இருக்கட்டும், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருக்குமே நான் இன்னைக்கு வரைக்கும் கொரியர் வந்து போயிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற இடத்துக்கு நம்ம போகிறப்ப நம்ம ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை ரெகுலரைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் நான் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஏன்னா டைம் கம்மியாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் இந்த மாதிரி நம்ம வந்து நேச்சராக லைவ் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணுறோம்.